நாம என்ன காரணத்துக்காகவும் உண்மைகளை மறைக்க கூடாது. ஒரு உண்மைய ரொம்ப காலம் மறைக்கவும் முடியாது. உண்மை இருட்டுல ஒளிஞ்சிருக்கிற நிழல் மாதிரி, வெளிச்சம் வந்தா நிழல் தானா வெளியில வரும். சோ ஜாக்கிரதை. கதை நல்லா இருந்ததா?
உரைக்கிற மாதிரி இருந்துச்சு ஆண்டி.
அவ வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் தான் எங்க வீடு நல்லா இருக்கு. ஜாலியா ஊரை சுத்திட்டு இருக்கா. இப்படி ஊரை சுத்தறதுக்காக தான் நீ வீட்டை விட்டு போயிட்ட போல.
அடுத்தது மாமியார் எப்படி இருக்க கூடாதுன்னு உன் கதையை போடவா?
சரி, நீ பாட்டுக்கு கிளம்பி வந்துட்ட. உன் மாமியார் கூட உனக்கு ஃபோன் பண்ணலையா?
பார்வதி ஆண்டி வீட்லயே நான் அவங்கள பார்த்தேன். நான் வராம இருக்கிறது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தானா. எப்படா நான் போவேன்னு பாத்துட்டு இருந்திருக்காங்க.
நீ வந்திருக்கன்னு அம்மா சொன்னாங்க, பார்க்க வந்தேன்.
நீங்க பாட்டுக்கு கிளம்பி வந்துட்டீங்க. நான் உங்களை எவ்வளவு மிஸ் பண்றேன் தெரியுமா?
நானும் தான் ஸ்ருதி.
மீனா இங்க வந்ததுல ரோஹிணி இப்ப நல்லா மாட்டிக்கிட்டாங்க. எல்லா வேலையும் அவங்க தானே செய்யறாங்க. அதுவும் குக் பண்றேன்னு ஏதாவது பண்ணி எங்களை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க.
மாமா இன்னைக்கு என்ன பார்க்கறதுக்கு ஆபீஸ் வந்திருந்தாரு. நடந்த விஷயம்லாம் சொன்னாரு. மாமா சொல்றதை கேட்டா அவர் மேல பெருசா தப்பு இருக்க மாதிரி எதுவும் தெரியல. நீ தான் ஓவரா ரியாக்ட் பண்ணி அவர் கூட சண்டை போட்டு கிளம்பி வந்திருக்கேன்னு நினைக்கிறேன்.
நீங்க சொல்றத வச்சு பார்த்தா அக்கா கிளம்பி வந்ததுக்கு வேற ஏதோ காரணம் இருக்கும்னு தோணுது.
அது எப்படிடா சொல்லாம கூட மீனா வீட்டை விட்டு வெளில போவா? எல்லார் வீட்லயும் இதான் நடக்குது இல்ல?
உலகம் முழுக்க தான் நடக்குது. ஆ வாங்க, இந்த ஹாஸ்பிட்டல்ல என் சிஸ்டர் ஒர்க் பண்றாங்க. அக்கவுண்ட் செக்ஷன்ல ஒர்க் பண்றாங்க.
டேய் சத்யா, என்னடா இங்க?
டாக்டரை பார்க்கலான்னு வந்தேன்க்கா. இவங்க ரேகா, நான் ஒர்க் பண்ற ஃபைனான்ஸ் கம்பெனி ஓனரோட பொண்ணு. என்னோட ரெண்டாவது அக்கா இவங்க தான் சீதா.
நான் டாக்டர் ஃப்ரீயா இருக்காங்களான்னு பாக்குறேன், நீங்க போய் உட்காருங்க.
என் அப்பா எப்பவுமே பிஸி தான், அம்மாவும் ஏதோ வேலையா இருக்காங்களா. நீ ஹாஸ்பிட்டல் போயிட்டு லொகேஷன் அனுப்ப வந்து பாக்குறேன்னு சொன்னாங்க. சின்ன வயசுல இருந்தே ரெண்டு பேருமே என் கூட எப்பவுமே ஒன்னா இருந்ததே இல்ல.
சந்தியா, சொல்லுங்க, டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போங்க.
ரேகா வீட்ல வேற யாருமே இல்ல, ரொம்ப முடியலன்னு சொன்னாங்க, அதான் நானே கூட்டு வந்தேன்.
வெறும் ஹெல்ப் தானே, பொண்ணு மேல இன்ட்ரெஸ்ட்லாம் எதுவும் இல்லையே. சத்யா, இது பெரிய இடத்து பொண்ணு, அவங்கள ரொம்ப கேஷுவலா சோஷியலா பழகுவாங்க. அத நம்பி நீ மனசுல லவ் கிவ்னு ஏதோ நினைச்சுக்காத.
லூசு.
பணக்கார வீட்டு பொண்ணு, நீ லவ் பண்ணி அது இதுன்னு அந்த பொண்ணு வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னு வையே, மவனை அடி பின்னிடுவாங்க.
அவங்க என் பாஸோட பொண்ணு. சொல்ல போனா அவங்க தான் ஃபியூச்சர்ல என் பாஸே.